இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட மாடலா தமிழ் தேசிய மானமா? மீன்துள்ளி விவசாயிகளுக்கு வணக்கம். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாடலா மானமா, திராவிட மாடலா தமிழ் தேசிய மானமா, இதுதான் நாம் வைக்கிற முழக்கமாக இருந்து இருக்கிறது. உறவுகளே, கடந்த காலங்களில் இந்த அறுபது ஆண்டு ஆட்சி காலத்தில் நாம் திட்டமிட முடியாத, நினைத்து பார்க்க முடியாத, எண்ணி என்ன அளவில் இல்லாத எல்லா துறையும் அரசு துறையாக்கப்பட்டிருக்கிறது. நாம் யூகிக்க முடியாத துறையெல்லாம் அரசு துறை, கவர்மெண்ட் எம்ப்ளாய், அரசு ஊழியர் என்று மாத சம்பளம் வாங்குற அளவுக்கு சுதந்திரம் அடைந்த இந்தியாவிலிருந்து இன்று வரை நாம் பார்க்க முடிகிறது. நாம் சுதந்திரம் அடைந்த பொழுது எதுவெல்லாம் அரசு துறை, எது கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட், எது அரசு துறை, எது மாத சம்பளம் என்று திட்டமிட்டோம். அது குறி குறிப்பிட்ட ஒன்று. நாட்டை பாதுகாப்பதற்காக இராணுவம், உள்நாட்டை கட்டுப்படுத்துவதற்காக காவல்துறை, கல்வியை மேம்படுத்துவதற்காக ஆசிரியர் பெருமக்கள் கல்வித்துறை, அதே போல நாட்டுடைய நிர்வாகத்தை வலுப்பதற்காக ஆர்டிஓ, தாசில்தார், மாவட்ட கலெக்டர் என்று எத்தனையோ பிரிவுகளை வைத்து அது மாவட்ட அது மாவட்ட அதிகாரம், அடுத்து ஒன்றிய அதிகாரம், யூனியன் அதிகாரம், பஞ்சாயத்து அதிகாரம் என்று பிரித்து அதை அரசு துறையாக, அரசுக்கு நேரடி பார்வையாக, இல்லை என்றால் அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் ஊழியராக என்று பல்வேறு வகையில் பிரித்து அவர்களுக்கான ஒரு கட்டமைப்பை பணியை செய்தது நாம் பார்க்கிறோம். பின்பாக இப்போது சமீப காலங்களில் மக்களின் தேவையை உணர்ந்து, நாட்டின் வருவாயை உணர்ந்து, நாட்டின் வளர்ச்சியை உணர்ந்து புதிது புதிதாக கட்டமைப்பதற்காக புதிய துறைகளை அறிவித்து அது அரசு துறை, அதற்கு மாத சம்பளம், அதுக்கு மாத ஊதியம், அவர்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் அறிவிக்கப்பட்டிருக்கு. சமீப காலம் பார்த்தோம்னா அரசு சாராய கடை. அரசு சாராய கடை என்பது சுதந்திரமடைந்த இந்தியாவில் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு சாராயம் விற்பது என்பது அரசு துறையாக மாறும், அது அரசே விற்கும், அங்கே இருக்கிறவர் அரசு ஊழியர், அதற்கான மாத சம்பளம் என்று எவரும் சிந்தித்தது இல்லை. ஆனால் அது அரசு துறை. அதே போல இப்போது சமீப காலமாக ஒவ்வொரு வீடுகளிலும் தண்ணீர் சுத்தமாக இருக்கிறதா, அதில் பூச்சி இருக்கிறதா, புழு இருக்கிறதா என்று லைட் அடிச்சு பார்க்கிற அந்த சகோதரிகளுக்கு அந்த கிராம பஞ்சாயத்து சார்பாக ஒரு மாத ஊதியம் கொடுத்து அது வெறும் தொகுப்பாக பார்க்கிறார்கள். அது ஒரு ஊதியம், அது ஒரு மாத மாத அது ஒரு அரசு எம்ப்ளாய்மெண்ட். இது போல எத்தனையோ மக்களின் அடிப்படை தேவைகளை உணர்ந்து புதிதாக சட்டம் இயற்றி பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் தீர்மானங்களை போட்டு புதிய அரசு துறைகளை உருவாக்கி மாத சம்பளத்தை உருவாக்குற இந்த அரசு, இந்த பாராளுமன்றம், இந்த சட்டமன்றம், இங்கே இருக்கிற அரசியல் பெருமக்கள், இங்கே படித்த மிக்க பணியுள்ளவர்கள், மித்த மேதாவிகள், அறிஞர் பெருமக்கள் எவரும் வேளாண் துறையை அரசு துறையாக அறிவிப்பதற்கு தயாராக இல்லை. ஆடு மாடு மேய்த்தலை அரசு துறையாக அறிவிப்பதற்கு தயாராக இல்லை. ஏன் என்று கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கக்கூடிய குரலாக இந்த முதன்மை கொள்கை தான் இருக்கும். ஏன் அறிவிக்க முடியல?
உலகெங்கும் உணவை கொடுத்து மனித சமூகத்திற்கு மட்டுமல்லாது பூமி பந்தில் இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் தேவையான உணவு தேவையை பூர்த்தி செய்கிற ஒரே துறை அர ஒரே துறை உழவுத்துறை, விவசாயத்துறை. அந்த உழவன், அந்த விவசாயி பாடுபடுவதன் மூலமாகத்தான் அனைத்து உயிர்களுக்கும் பசியாற்ற முடிகிறது. இங்கே சுதந்திரமடைந்த இந்தியாவில் நீங்கள் எதையெல்லாம் அரசு துறை என்று அறிவித்தீர்களோ, எதெல்லாம் அரசு துறையாக இருக்கிறதோ அதுவெல்லாம் மனிதன் தோன்றிய காலத்தில் உருவாக்கப்பட்டது அல்ல, அது தனக்கான கட்டமைக்கப்பட்டது. ஆனால் மானுட சமூகம் உருவாக்கப்பட்டதிலிருந்து, பூமி பந்து உருவானதிலிருந்து, நாகரிகம் வளர்ந்த காலத்திலிருந்து எது தேவை? உணவு என்பது தேவை. மனிதன் உணவை முதன் முதலில் தேவைப்படுகிற பொழுதே அங்கே முதன்மையாக இருந்தது உழவன், அந்த விவசாயி. அந்த துறையை பன்னெடுங்காலமாக உலகெங்கும் பூமி பந்து தமிழர் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, எங்கெங்கெல்லாம் மானுட சமூகம் இருக்கிறதோ அங்கெல்லாம் தேவையான அந்த உழவு துறையை, அந்த வேளாண் துறையை அரசு துறையாக அறிவித்து அதற்கு மாத ஊதியம் அறிவித்து உழவர்கள் மாத ஊதியம் பெறுகிறவர்கள், அவர்கள் அரசு துறை, கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் என்கிற அறிவிக்கிற ஒரு திட்டத்தை இதுவரைக்கும் இந்த அரசும் ஏற்கல. இதை பேசுவதற்கு இங்க தலைவர் பெருமக்கள் இல்லை. அதை நாம் மான தமிழர்கள் வற்புறுத்துகிறோம். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெறுகிற போது, திராவிடத்தை வீழ்த்துகிற பொழுது, திராவிட சித்தாந்தம் தோல்வி பெறுகிற பொழுது, மான தமிழருக்கான நாம் தமிழர் அதிகாரம் வருகிற பொழுது, உழவு என்பது, விவசாயம் என்பது மானுட சமூகத்திற்கு முதன்மையான தேவை. அதனால் உழவன் அரசு துறை, அரசு வேலை, ஆடு மாடு மேய்த்தல் அரசு வேலை. இங்கே இருக்கிற ஊத்தி கொடுக்கிற சாராய கடையில் பணியாற்றுகிறவன் அரசு வேலை, அதுக்கு மாத ஊதியம், அதுக்கு பென்ஷன், அவருக்கு வருவாய், அவர்களுக்கு ஓய்வூதியம், உடுப்பு ஊதியம், எல்லா மருத்துவம் எல்லாமே இருக்கிறது. ஆனால் ஆடு மாடு மேய்த்து இந்த மண்ணிலே பாலை இறைக்கிறவன், ஆடு மாடு என உணவுக்கு இறைச்சிக்கு அனுப்புறவன், அந்தக்கு ஆடு மாடு மேய்த்து என்பதை கேவலமாக, அதை நிற்க இந்த மண்ணில் கேவலமாக அருவருக்கத்தக்க பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால் ஆடு மாடு மேய்த்தல் என்பது அரசுதுறை. நீண்ட காலமாக இந்த நிலத்தில் மானுட சமூகம் நாகரிகம் பெற்றது முதல் முதல் மாட்டிலிருந்து தான். அவன் ஆனா அவனா முதலை எழுதி முடித வந்து கொண்டு ஐயா பாலகுமாரன் எழுதுவதை போல, கவிதை எழுதுவதை போல ஆனா அவனா தொடங்கியதை மாட்டின் கொம்பிலிருந்து, மாட்டின் வயிற்றிலிருந்து, மாட்டின் காலிலிருந்து, மாட்டின் வயிற்றிலிருந்து தான் உருவாக்கப்பட்டது. அந்த மொழி உருவாக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை மாடை நாம் போட்டு பாணி பாதுகாக்கிறோம். அந்த மாட்டை பேணி பாதுகாக்கிறவர்கள் அரசு துறை. ஆடு மாடு மேய்த்தல் அரசு துறை, விவசாயம் என்பது அரசு துறை என்பதை நாம் மீட்டெடுப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மான தமிழர்கள் திராவிட மாடலா தமிழர் மானமா தீர்மானம்.